அக்கா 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 என்ன பா வேணும் இந்த மிக்சி மட்டும் ஒன்று தாங்க அக்கா இந்த மாதிரி தனியா விட்டு போகிறீங்க யாருன்னா திருட்டு பசங்க வந்து எல்லாத்தையும் தீங்கி போய்ட்டு என்னக்கா பண்ணுங்கக்கா கேமரா இருக்குல்ல தம்பி எது கேமராவா அக்கா உம் இந்த பரிப்பு ரெண்டு அது மேற்கல் லோன் வந்துருக்கு எவ்வளவுக்காச்சு நாற்பது ரூபா ரூபாய் தரேகா கொஞ்சம் நில்லுப்பா கேமரா ரெடி பண்ணுங்க தெரியுமா உனக்கு தெரியாது ஏன் கேக்குறீங்க இல்ல பாரேனால கேமரா ஒர்க் ஆகல அதனாலதான்ப்பா கேக்குறேன் நாக்குமரே அசரப்பட்டியே எட ஆபரேட் இட்